என்னத்த கருமாந்திரத்தை சமைச்சானோ தெரியல. காலையிலேருந்து அஞ்சு வாட்டி வந்து பாத்ரூமுக்கும் ஆளுக்கும் திரும்பிட்டு கிடக்குறேன். அப்பயே விட்டப்பாடு இல்லை. ஐயோ முடியலையே, டர்ரு புர்ருனுதே வயிறு. பேதியில போக என்னத்த கலந்தாலும் தெரியலையே. எத்தனை நாள் இந்த கொலவெறினும் புரியலையே. அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க உள்ளார? அதே பாய் கடையில ரெண்டு பாக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். ஹாலில் உட்காந்து சாப்பிட்டு நீ கேப்பன்ட்டு பாத்ரூம்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிற உனக்கு வேணுமா? ஏங்க அத்தை, உங்களுக்கு ஹாலு இந்த சமையல் ரூம் எல்லாம் இடமே கிடைக்கலீங்களா உங்களுக்கு? எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிறீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமே இல்லையா அத்தை? ஒழுங்கு மரியாதையிலே நான் வரத்துக்குள்ள வெளியில எங்கேயாவது போயிரு. நான் வந்துட்டேன் அவ்வளவுதான். என்ன தெரிய கலந்த சமையல்ல காலையில இருந்து பத்து வாட்டி பாத்ரூம்க்கு ஆளுக்கு திரும்பிட்டு கிடக்குறேன். ஒரு சாமாத்தி பாத்ரூம்குள்ள பிரியாணி திங்கிறீங்களா நான் கேட்கறேன். ஐயோ, நம்ம பழைய கறி குழம்பு சூடு பண்ணி வச்சது கிழவிக்கு தெரிஞ்சிருச்சா? ஐயோ, இங்க இருந்தா நம்மள கிழவி உண்டு இல்லாத பண்ணிருமே. நம்ம நைஸா கிளம்பிடலாம். அத்தை, நான் என் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். வரவே வராதடி, அப்படியே போயிரு சரியா? ஐயோ திருப்பி கிளம்பிருச்சே, இது எப்பதான் நிறுத்தணும் தெரியலையே. டே காளியப்பா, வாடா, என்ன ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் சேர்த்துடா. இன்னும் ரெண்டு மூணு தடவை போயிட்டேன்னா பாடகை தாண்டா ஏறணும் காளியப்பா.